அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருமூலர் அருளிய லோகவசிய எந்திரம் மற்றும் மந்திரத்தினை பார்க்க போகிறோம். இந்த லோகவசியத்தின் மூலம் சகல ஜீவராசிகளையும் வசியம் செய்யலாம். இந்த லோகவசிய எந்திரத்தை ஒரு பௌர்ணமி நாளன்று படத்தில் காட்டியபடி வரைந்து கொள்ளுங்கள். அரை அடிக்கு அரை அடி உள்ள செப்புத்தகடு அல்லது வெள்ளித்தகட்டில் வரைந்து கொண்டு எந்திரத்திற்கு மஞ்சள், தேன், பால், சந்தனம், இளநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பின்பு கலசம் தயார் செய்து எந்திரத்தை வைத்து தலைவாழை இலையில் நைவேத்தியம் படைத்து தீபதூபம் காட்டி கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் அம் டம் ஆம் ஹம் ஷ சிவாய ஹ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் விறு விறு கணபதே கம் கம் வரவரத சர்வலோக ஜனம் மம வசம் ஆனய குரு குரு சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து கலசம் வைத்து ஜெபித்து வந்தால் எந்திரம் சித்தியாகும், லோகவசியம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.